வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கவுண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
லாபங்கள் கையை விட்டு நழுவுது, விரயங்கள் அதிகமாகுது, எப்படித்தான் இந்த மாதத்தை ஓட்ட போகிறோமோன்ற கலக்கத்திலேயே மாதம் ஆரம்பிக்குது. பார்ட்னர்ஸ் எல்லாரோடையும் சண்டை போட்டுறீங்க, மனைவியோட சண்டை போடுறீங்க, கணவனாக இருந்தால் மனைவியோட சண்டை, மனைவியாக இருந்தால் கணவனோட சண்டை, லிவிங் டுகெதரில் சண்டை, காதலில் சண்டை, எங்களுக்கு காதலே இல்லை காதலியும் இல்லைன்றீங்களா? அம்போ மகாதேவா, எச்சரிக்கையாக இருந்து கொடுங்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். அம்மா நேரங்காலம் சரியில்லை. அதே மாதிரி வண்டி வாகன விபத்துக்கள் நடக்கும். அதே மாதிரி உடல் நலத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு அறுவை சிகிச்சை நிச்சயமாக உண்டு. குறிப்பாக பைபாஸ் சர்ஜரி உண்டு. பெருங்கொண்ட தொகை கடனாக பெறுவீர்கள், பெற்று அதை லாபமாக மாற்றலாம் தொழில் அப்படின்ற முயற்சி எடுத்து அது நடக்கும். தனயோகம் ஜாஸ்தியாக இருந்தால் 6 லட்சம் கிடைக்குது, தனயோகம் கம்மியாக இருந்தால் 60,000 கிடைக்குது, அதை விட ரொம்ப கம்மி தனயோகம்னா 6,000மாவது கிடைக்குது. போ.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன ரிஷபராசி என்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு முயற்சி கெடுற மாதிரி இருக்கு. மனசில் ஒரு விதமான பயம் இருக்கு. லாபங்கள் கையை விட்டு நழுவுது, விரயங்கள் அதிகமாகுது. எப்படித்தான் இந்த மாசத்தை ஓட்ட போகிறோமோன்ற கலக்கத்திலேயே மாதம் ஆரம்பிக்குது. முத்தான முதல்ல ஒரு 5 பலன்களை சொல்கிறேன், குறிப்பிடுங்க. வருகின்ற 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை இந்த காலகட்டம் தொழில் சண்டை நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பார்ட்னர்ஷிப்புக்குள்ள சண்டை, சமூகத்துக்கு உங்களுக்கு சண்டை, எதிர்பாலின குடும்பத்தாருக்கு உங்களுக்கு சண்டை. அதனால காவல்துறைக்கு போய் காவல்துறை சேமநல நிதி ஒரு 8,000 ரூபாய் இல்லைன்னா 9,000 ரூபாய் கட்டிட்டு வரா மாதிரி இருக்குது, பார்த்துக்குங்க. ஆமாம், பார்ட்னர்ஸ் எல்லாரோடையும் சண்டை போட்டுடுறீங்க, மனைவியோட சண்டை போடுறீங்க, கணவனாக இருந்தால் மனைவியோட சண்டை, மனைவியாக இருந்தால் கணவனோட சண்டை, லிவிங் டுகெதரில் சண்டை, காதலில் சண்டை, எங்களுக்கு காதலே இல்லை காதலியும் இல்லைன்றீங்களா? அம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா கிடையாது, அம்போ மகாதேவா. அதே மாதிரி அடி தடி கலட்டா கச்சராக்கள் நடக்கும். யார் யாரையாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணி தூக்கின்னு போய் கடத்தி வச்சு பணம் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ இந்த டைமில் பண்ணிடுறான். எச்சரிக்கையாக இருந்து கொடுங்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். அம்மா நேரங்காலம் சரியில்லை. அதே மாதிரி வண்டி வாகன விபத்துக்கள் நடக்கும். ஆமாம், பார்த்து ஸ்பைனல் கார்டு அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு உண்டு உண்டு. இந்த மாதிரி 3 முறை சொன்னால் அது 100க்கு 100% நடக்கும் என்று பொருள் பொருள் பொருள். அடுத்தது பெண்களாக இருந்தால் நிறைய கருக்கலைப்பு, நிறைய இந்த நேரத்தில் என்ன பீரியட்ஸ் ப்ராப்ளம் ஆமாம் இருக்கும். அதே மாதிரி உடல் நலத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு அறுவை சிகிச்சை நிச்சயமாக உண்டு. குறிப்பாக பைபாஸ் சர்ஜரி உண்டு, இல்லைன்னா லெகமெண்ட் சர்ஜரி உண்டு, போன் ஃப்ராக்சர் சர்ஜரி உண்டு.
அதுக்கு அடுத்தபடியாக 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 இப்போ இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய கடனை வாங்கி ஏதாவது பண்ணலாம்னு நினைப்பீங்க. சுய தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைச்சி இந்த நேரத்தில் கொஞ்சம் போனஸு, இந்த நேரத்துக்கு கொஞ்சம் சம்பள உயர்வு, எக்ஸ்ட்ரா டியூட்டி பண்ணி சம்பாதிக்கலாம்னு நினைப்பீங்க. காமமும் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து காசு கொடுத்து காமத்தை அனுபவிக்கணும் ஏதாவது பெண்ணுக்கிட்டன்னு ஆணும், அதே மாதிரி காசு கொடுத்து அனுபவிக்கணும் ஏதாவது ஒரு ஆணுக்கிட்டன்னு பெண்ணுக்கும் ஏற்படுறது. அந்த ஜாதகத்தில் 7ஆம் இடம் கெட்டிருந்தால் நடக்கும், கெடலைன்னா கிடையாது. மொத்தத்தில் 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தாக்கா, வயசுக்கு வந்த பிள்ளைகள் இருந்தால் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. காதல் கத்திரிக்கான்னு ஓடுறதுக்கும் அதிகாரம் உண்டு, முறை தவறிய காமம் ஏற்படுவதற்கும் அதிகாரம் உண்டு. வயோதிக ஆண்களால் ஆமாம் பாலியல் வன்புணர்வுகளுக்கு இளம் பெண்கள் ஆளாவதற்கும் அதிகாரம் உண்டு, எச்சரிக்கை. அதே மாதிரி வயோதிக பெண்களால் இளம் ஆண் பிள்ளைகள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாவதற்கும் வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்தது 25 மார்ச் 2024 டு 9 ஏப்ரல் 2024 கைப்பணம் மொத்தமும் போய் லாக் ஆகுது. எங்கே கடன்காரனுக்கு, வட்டி கட்டுறதுக்கு, நோய்க்கு, டாக்டருக்கு, மருத்துவருக்கு, வக்கீலுக்கு, ஐயா காவல்துறைக்கு இப்படி போய் காசு மாட்டுது போ. பிறகு 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, அப்படி வரீங்க வெளியில், வேங்கை நாண்டா சீரும் நாள்தான், அந்த ரேஞ்சுக்கு வரீங்க. படைபலத்தோட ரத கஜ துராதி பதிகளுடன் அப்படி வெளியே வந்து நிற்கிறீங்க. ஒரு பெருங்கொண்ட தொகை கடனாக பெறுவீர்கள். பெற்று அதை லாபமாக மாற்றலாம் தொழில் அப்படின்ற முயற்சி எடுத்து அது நடக்கும். தனயோகம் ஜாஸ்தியாக இருந்தால் 6 லட்சம் கிடைக்குது, தனயோகம் கம்மியாக இருந்தால் 60,000 கிடைக்குது. அதை விட ரொம்ப கம்மி தனயோகம்னா 6,000மாவது கிடைக்குது போ.
ஆக 6000, 60,000, 6 லட்சம், 60 லட்சம், பிறகு 6 கோடி, 60 கோடி இந்த ரேஞ்சில் போகுது, கிடைச்சிரும். யார் யாருக்கு எந்தெந்த யோகம் வாங்கிட்டு வந்தாங்களோ அந்த கணக்குக்கு ஏற்ற மாதிரி இது 6, 60, 6 லட்சம், 15 லட்சம், 24 லட்சம் அப்படி வந்து அப்படி கிடைச்சது. போ. அடுத்தபடியாக 19 மார்ச் 24 முதல் 22 மார்ச் 24 இந்த காலகட்டத்தில் ஒரு தொகை வருதுங்க. அதை வச்சு முதல்ல தவிச்ச வாய்க்கு தண்ணி. மொத்தத்தை பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பத்தில் மிகுந்த பயம் கொடுத்து நிறைவடையும் போது ஒரு தன்னிறைவான பொருளாதாரத்தோடு நிறைவடைகிறது இந்த மாதம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.